நான் பார்க்க போன பேஷண்ட்டை பற்றியோ, அங்கே ஸ்டடி பண்ணுற அந்த விஷயத்தை பற்றியோ, அந்த ஹாஸ்பிட்டலில் நான் ஸ்டடி பண்ணுறதோ, அல்லது எனக்கு இருக்கிற மெமரிஸோ எல்லாத்தையுமே தாண்டி அந்த படத்தால் வந்து வர முடியுது அந்த இடத்துக்கு.
ம்
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இட்ஸ் Mani Ratnam த்தோட ஃபில்ம் மேக்கிங்கோடைய எக்ஸ்பர்டீஸும் அதோடைய அவர் ஜென்வனாகவே சில விஷயங்களை வந்து அவரோட லைஃப்பை கொடுத்து தான் சில விஷயத்த செய்கிறார் அவர் படத்துக்குள்ள.
ம்
எல்லா படத்துக்குள்ளேயும், இந்த படத்துலையும் அவர் அதை செய்கிறாரு. சில படங்கள் உண்மையாகவே எனக்கு வந்து படம் பார்த்த அடுத்த செகண்ட் என்ன நடந்ததுன்னு எனக்கு மறந்து போன படங்கள் நிறைய இருக்குது. செக்க சிவந்த வானம் வெரி குட் எக்ஸாம்பிள்.
ம்
செக்க சிவந்த வானம் பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு வந்து ஞாபகமே இல்லை, அது என்ன படம் எடுத்தார், என்ன நடந்தது, என்ன ஓடுச்சு.
ம் ம். அந்த அவருக்கு அது அப்படி ஒரு படம் எடுத்தாரு, வந்துச்சு போச்சுன்னே யாருக்கும் தெரியாது. அதை விடுங்க, நான் அதை பத்தி பேச வரல. சரி, ஓகே, நீங்க இவ்வளவு நேரம் சொல்லிட்டீங்கல்ல, இருங்க நான் என்ன அடுக்க வரேன் அப்படின்னா, இப்போ நீங்க Mani Ratnam த்தோட பல படங்கள்ல ரொம்ப முக்கியமான ரெண்டு படங்கள்ல நான் நினைக்கிறது வந்து அலைபாயுதேவும் இருவரும்.
எது?
இருவரும் அலைபாயுதேவும் என்னோட பர்சனல் ஃபேவரட்ஸ் அதுதான், தளபதி கூட இல்லை, என்னோட பர்சனல் ஃபேவரட்ஸ் வந்து இது ரெண்டு தான்.
ஓகே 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 ஓகே. ம்.
ஆனா என்ன சிக்கல்னா, நீங்க இருவருமே வந்து நிறைய சிக்கல் அது பேச வந்த விஷயங்கள்ல கடந்து அது ரெண்டு ஹியூமன் பீயிங்ஸ் அனாலிசிஸ் பண்ணணும்னு போச்சு இல்லையா? அது என்ன ஆயிடுது அப்படின்னா, ரெண்டு ஹியூமன் பீயிங்ஸோட லைஃப்குள்ளார நீங்க நுழைஞ்சதுக்கு
ஆ.
அப்புறம் நீங்க எதையெல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது இருக்கு. நீங்க எதையெல்லாம் அந்த கேரக்டர்ஸ் வந்து எடுத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கிறது இருக்கு இல்லையா?
ம்.
ஜெனுவனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு மனித வாழ்க்கைக்குள்ளார ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு இருக்குல்ல, அந்த உறவுக்குள்ளாரதான் பிரதானமா Mani Ratnam இயங்குறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு எழுது.
ஓகே
ஏன்னா அந்த ஆக்சுவலா அந்த படத்துக்குள்ளார பேசப்பட்ட ரெண்டு பேர் வந்து முக்கியமான ரெண்டு ஆளுமைகள், தமிழ்நாட்டோட மிக முக்கியமான ரெண்டு ஆளுமைகள் இல்லையா?
ஓகே. ம்.
ஒண்ணு வந்து புரட்சி தலைவர், இன்னொன்னு கருணாநிதி.
ம்.
ஓகேங்களா?
ம்.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த ரெண்டு ஆளுமைகளையும் நீங்க எதன் வழியா கடத்த விரும்புறீங்கன்னு ஒண்ணு இருக்குது. இப்போ நான் பார்த்தேன், ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் ஏதோ ஒரு வகையில வந்து எனக்கு உள்ளூர், எனக்கு வந்து நேரடியா நான் விட்னஸ் பண்ண ஆட்கள் தான்.
ம்.
நீங்க என்ன சர்ப்ரைஸ் பண்ணணும்.
ம்.
பட் என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த படங்களுக்குள்ளார இப்போ ஒரு சும்மா ஒரு ஜஸ்ட் லைக் that இது கடந்து போறதுக்காக ஒண்ணு சொல்றேன், ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னா ஒண்ணு. ஒரு பேர் வந்து ஒரு விமர்சகர், அவர் பேரை நானும் சொல்ல விரும்பல. அவர் விமர்சகர்லாம் கிடையாது, சினிமா விமர்சகர்லாம் கிடையாது. அவர் சும்மா ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்கள்.
ஓகே.
அவர் வந்து எல்லாத்தையும் ஃபன் பண்ணிட்டு போற ஒரு ஆள். அவர் ஒரு சும்மா ஒரு வரி எழுதியிருப்பாரு,
ம்.
ரெண்டு கட்சிக்காரனோட தலைவர்களை பத்தி எடுத்த படம்னு சொல்லி ரெண்டு கட்சிக்காரங்களும் போய் படம் பார்த்தா அவன் யார் யாரை வச்சுன்னு இருந்தான் தான் தெரிஞ்சுட்டு வந்தான் அவன் அப்படின்னு.
கரெக்டா தான் சொன்னேன். <laughs>
எங்க தலைவரை பத்தி படம்னு போனா அவன் எந்தெந்த வீட்டுல போயிட்டு வந்தான் மாதிரி இருந்தது. ஸோ ஆஸ் சிம்பிள் ஆஸ் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க ஒருத்தரோட வாழ்க்கைக்குள்ளார எது முக்கியமான ஆளுமையை செலுத்துதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களோட வாழ்க்கையை ஷேப் பண்ணுதாங்கிறது இருக்கு இல்லையா.
ம். இல்ல, இதைத்தான் நான் இந்த டிஸ்கஷனோட ஸ்டார்டிங்லயே நான் சொல்ல வந்தேன் தமிழ். மணிரத்னத்தோட படங்கள்ல ஆண்கள் இருக்கிறது வந்து பை நெசசிட்டி தான்.
இல்ல அது இருந்துட்டு போட்டோம், அது நமக்கு பிரச்சனை சார். நான் எங்க சொல்ல வரேன், சரி சரி சரி, நான் நீங்க சார் அவர் யார் வழியா வேணா எங்கிட்டோம் சார்.
ஆனா Mani Ratnam வந்து அந்த படத்துக்குள்ள இருக்கிற பெண்கள் வழியா தான் இயங்குறாரு. அவருக்கு பெண் கேரக்டர்ஸ் மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட்.
இல்ல சார், அவருக்கு யார் வழியா வேணா எங்கிட்டோம் சார்.
ம்.
இப்போ படம் யாரோட வாய்ஸ் ஓவர் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ படம்ங்கிறது வந்து ஒரு அப்ஜெக்டிவான விஷயம், மனிதத்தோட மைண்ட் சார்ந்தது மட்டும் கிடையாது.
ம். ம்.
Mani Ratnam தனக்குள்ள என்ன வச்சிட்டு இருக்கிறாருங்கிறது மட்டும் கிடையாது. அதை போய் நோண்ட வேண்டிய விஷயம் எனக்கு கிடையாது. அது ஒரு அப்ஜெக்டிவான விஷயம், சரிங்களா? படம் ஆரம்பிக்கிறது யாரோட வாய்ஸ் ஓவர் ஆரம்பிக்குது?
ஓகே.
கமலோட வாய்ஸ் ஓவர்ல தான் படம் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அபிராமி வாய்ஸ் ஓவர்ல ஆரம்பிச்சதான் இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டேன். உங்களுக்கு புரியுதா?
ஓகே. இல்ல த்ரிஷாவோட வாய்ஸ் ஓவர்ல வந்திருந்தா கேட்டிருக்க மாட்டீங்க.
நான் இருங்க இருங்க, யாரோட வாய்ஸ் ஓவர் வேணா ஆரம்பிக்கட்டும்.
I'm just pulling your leg.
திரிஷாவோ அந்த சந்திராவோ இல்ல வந்து அபிராமியோ யார் ஒரு வாய்ஸ் ஓவர்ல வேணா படம் ஆரம்பிக்கிட்டு, எனக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது. இவங்க மூணு பேரோட நரேஷனுக்குள்ளார நீங்க படத்தை ஸ்டார்ட் பண்றீங்கன்னா நீங்க படம் பார்க்க விரும்புவேன். நீங்க ஓபன் பண்றது கமலோட வாய்ஸ் ஓவர்ல. அந்த ஆள் எதுக்கு திருச்செந்தூர்ல இருந்து கம்பளி போட்டு நின்னுக்கிறான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஓகேங்களா? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து Mani Ratnam என்ன யோசிச்சோ நான் பார்க்க முடியாது. ஏன்னா இங்க தமிழ் சினிமால 100 டைரக்டர்ஸ் இருக்காங்க. 100 டைரக்டர்ஸோட மைண்டே உட்காந்து நான் அனலைசிஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. எனக்கு அந்த படம் குறிப்பிட்ட படம் வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையாங்கிறத பத்தி மட்டும் தான் நான் பேச விரும்புறேன்.
ஓகே.
அந்த ஸ்பேஸை வந்து நான் அப்படி கொடுத்தேன் அப்படின்னா எல்லா புது டைரக்டர்ஸ்க்கும் கொடுக்கணும்.
ஓகே.
இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா புது டைரக்டர்ஸும் அப்ப அவங்க மைண்டை நான் தெரிஞ்சுக்க.